Jungle. Audio Jungle.
நகை கடன் கட்டுப்பாடு திமுக போராட்டம் அறிவிப்பு. ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ள நகை கடன் கட்டுப்பாடுகளை ரத்து செய்ய வலியுறுத்தி மே முப்பது இல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக திமுக அறிவித்துள்ளது. தஞ்சாவூரில் திமுக விவசாய அணி, அனைத்து விவசாய சங்கங்கள் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக கட்சி தலைமை தெரிவித்துள்ளது. பாஜக அரசின் கைப்பாவையாக ரிசர்வ் வங்கி செயல்பட்டு வருவதாகவும் திமுக குற்றச்சாட்டுள்ளது. தமிழகத்தில் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு அபாயம். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பெட்ரோல், டீசல் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் எழுந்துள்ளது. அத்திப்பட்டு புது நகரில் இயங்கி வரும் பாரத் பெட்ரோலியம் முனையத்தில் வாடகை உயர்த்தி வணங்கக்கோரி லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெட்ரோல், டீசல் தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. எட்டாயிரம் பேருக்கு பறிபோன வேலை ஏஐயின் காலமா? ஐபிஎம் கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பணிகளை வைத்து அந்த நிறுவனம் செய்ய தொடங்கியது. ஏஐ எளிதாக முடிக்க கூடிய வேலைகள் பலவற்றை அந்த நிறுவனம் செய்து வரும் நிலையில் இந்த பணி நீக்கம் நடைபெற்று உள்ளது. இது ஏஐ யின் காலமா?